இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் மூன்றாம் பருவத்திற்கான பாடம் நாங்கள் நண்பர்கள், இதுதான் தலைப்பு. தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே ஆதி, தமிழினி, ஜெரின் என்கிற மூன்று மாணவ செல்வங்களை பற்றியும் அவர்களுடைய ஆர்வங்கள் பற்றியும் கூறியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க இந்த பாடத்துல அப்படின்னு சொல்லி நாம் பாடத்தை பார்க்கலாம். ஆதிக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? ஆதி என்கிற இந்த மாணவனுக்கு நடனம் ஆட பிடிக்கும். நாய்க்குட்டி வளர்க்கிறான், அதனுடன் விளையாடி மகிழ்வான். திரைப்படம் பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். தான் போகும் திசையில் நிலாவும் வருவதாக கூறுவான். அதை பார்த்தபடி அங்கும் இங்கும் ஓடுவான். எளிதில் கோபப்படுவான். பழங்களை விரும்பி சாப்பிடுவான். இந்த பகுதியில பார்க்கிற போது ஆதிக்கு நடனம் ஆட பிடிக்கும். அது நல்ல குணமா நல்ல செயலா என்று பார்க்கிற போது அது நல்ல செயல். எல்லோருமே ஏதேனும் ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். நாய்க்குட்டி வளர்க்கிறான், அதனுடன் விளையாடி மகிழ்வான். அதுவும் மகிழ்ச்சிகரமானதுதான். இருந்தாலும் அந்த நாய்கிட்ட விளையாடுற போது மிகுந்த எச்சரிக்கை உணர்வு வேண்டும். விலங்கு பராமரிப்பு மருத்துவருடைய ஆலோசனைப்படி அந்த நாய்க்கு கால முறைப்படி தடுப்பூசிகளை இட வேண்டும். அதுதான் பாதுகாப்பானது. திரைப்படம் பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். ஆர்வம் அதிகமா இருக்கலாமா? ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடாது. திரைப்படம் பார்ப்பதில் பார்க்கலாம், ஆனால் அது ஆர்வம் என்று வந்துவிட்டால் அது நம்முடைய நல்ல வேலைகள் பலவற்றை கெடுத்துவிடும். படித்தல், விளையாடுதல் போன்ற நல்ல வேலைகளை கெடுத்துவிடும். தான் போகும் திசையில் நிலாவும் வருவதாக கூறுவான். அதை பார்த்தபடி அங்கும் இங்கும் ஓடுவான். இது அந்த வயதுக்கே உரிய ஒரு எண்ணம். அவ்வாறு அவன் நடந்து கொள்வது மகிழ்ச்சிதான். எளிதில் கோபப்படுவான். கோபமே தேவையில்லை, எல்லாவற்றையும் பேசி தீர்க்க முடியும். ஆகவே கோபப்படக்கூடாது. பழங்களை விரும்பி சாப்பிடுவான். அது சரியானதா? பழங்களை விரும்பி சாப்பிடுவது உடல் நலனிற்கு மிகவும் நன்மை பயக்கும்.
அடுத்ததாக நாம் தமிழினி என்கிற மாணவியை பார்க்கிறோம். இவங்களுடைய செயல்களை தெரிந்து கொள்கிறோம். புதிர்கதைகளை விரும்பி படிப்பாள். ரொம்ப நல்லது அது. அப்படி படிச்சா என்னாகும்? மூளை சுறுசுறுப்பாக வேலை பார்க்கும். அது நல்லது. முட்டையும் பழமும் விருப்பமான உணவு. அது சரியான உணவு தான். உடம்புக்கு தேவையான புரதம் உள்ளிட்ட அனைத்து சக்தியையும் அது கொடுக்கும். அதனால் களைப்படையாமல் நம்மால் பணியாற்ற முடியும். அடுத்து பார்க்கிறோம். தயக்கமின்றி தெளிவாக பேசுவாள், பயப்பட மாட்டாள். இதுவும் சரியானதுதான். தயக்கமின்றி தெளிவாக பேசணும். குழந்தைகள் எதற்கும் அச்சப்படக்கூடாது. இரவில் நட்சத்திரங்களை எண்ணுவது பிடிக்கும். அது ஒரு தனிப்பட்ட ஆர்வம் தான். அந்த ஆர்வமும் உண்மையிலேயே மதிப்பிற்கு உரியதுதான். மீன்கள் வளர்க்கிறாள், அவை நீந்துவதை பார்த்து மகிழ்வாள். இதுவும் ஒரு நல்ல பழக்கம்தான். வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய பராமரிப்போடு அவற்றை பார்த்து கொள்ள வேண்டும். எந்த புதிருக்கும் எளிதில் விடை சொல்வாள். அது உண்மையிலேயே ஒரு நல்ல ஆற்றல் தான். ஏன் அந்த எப்படி அவளால் சொல்ல முடியுது? புதிர்கதைகளை விரும்பி படிப்பாள். அதனால எந்த புதிருக்கும் எளிதில் விடை சொல்வாள். அடுத்ததாக நாம் ஜெரின் அப்படிங்கிற மாணவரை பார்க்கிறோம். அவர் என்னெல்லாம் பண்ணுவார்? இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவான். அப்படி சாப்பிடலாமா? எப்பயாவது ஒரு முறை சாப்பிடலாம். நிறைய சாப்பிட்டா என்ன ஆகும்? நிறைய சாப்பிட்றது நல்லது இல்லை. இனிப்பு பண்டங்களை எப்ப சாப்பிட்டாலும் நம்ம என்ன பண்ணிடணும்? பற்களை கழுவி தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். வம்பு பேச்சுகளை தவிர்ப்பான். இது ஒரு நல்ல பழக்கம். தேவையில்லாத சண்டையை தூண்டக்கூடிய பேச்சுகளை நாம் வம்பான பேச்சுகளை நாம் தவிர்க்க வேண்டும். அது நல்ல பழக்கம். மேகங்களில் வெவ்வேறு உருவங்களை கண்டு மகிழ்வான். இது அவனுடைய கற்பனை ஆற்றலை காண்பிக்கிறது. படக்கதைகளை விரும்பி படிப்பான். இது அவனுடைய கற்றலையும் அவனுடைய படக்கதைகளை விரும்பி படிக்கக்கூடிய ஆர்வத்தையும் காண்பிக்கிறது. அதுவும் நன்மை பயக்கும். பூச்செடிகள் வளர்க்கிறான். வண்ணப்பூக்களை கண்டு மகிழ்வான். அதுவும் ஒரு நல்ல செயல்தான். பூச்செடிகளை வளர்ப்பது என்பது ஒரு பசுமை உலகிற்கு நம்மை அழைத்து செல்லும். அது நல்லதுதான்.
நன்றாக படங்கள் வரைவான். ஓய்வு நேரங்களை அவன் வீணாக்கிறதே இல்லை போல் இருக்கு. பாருங்க, நன்றாக படங்கள் வரைவான். ஓய்வு நேரங்கள் எப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதோ நாம் கைபேசியில் நம்முடைய நேரங்களை செலவிடக்கூடாது, தொலைக்காட்சியில் செலவிடக்கூடாது. நன்றாக படங்கள் வரையலாம். அதை ஜெரினிடம் நாம் கற்றுக்கொள்கிறோம். இவர்கள் மூவரும் நண்பர்கள், எப்போதும் ஒன்றாகவே இருப்பார்கள். உங்கள் நண்பர்களை பற்றி நீங்களும் கூறலாமே. உங்களுடைய நண்பர்களை பற்றி நீங்கள் கூட ஒரு 4-5 வாக்கியங்கள் பேசி பழகுங்கள். புதியவர் யாரேனும் பிடித்த பொருளை கொடுத்து தன்னுடன் வருமாறு அழைத்தால், நீங்க சிறுவர்கள், புதியவர், நீங்க இது வரைக்கும் பார்க்காத மனிதர் யாரேனும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை கொடுத்து நீ என்னோட வா, நீ என்னோட வாப்பா, நீ என்னோட வாமா என்று அழைத்தால் என்ன பண்ணலாம் என்று பார்க்கிற போது ஆதி கூறுவான், போக மாட்டேன், சத்தமாக கத்துவேன் என்று கூறுகிறான். ரொம்ப சரியானதுதான் அது. தமிழினி கூறுகிறாள், அப்படி யாராவது அழைத்தால் எதுவும் வேண்டாம், வரமாட்டேன் என்று உறுதியாக சொல்வேன். அதுவும் சரியானதுதான். ஜெரின் சொல்றான், அந்த இடத்தை விட்டு சென்று விடுவேன். இந்த மூன்றுமே சரியானதுதான். இந்த சூழலில் நீ என்ன செய்வாய்? இந்த சூழல்ல நீ இருந்தீன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க என்பதை நீங்கள் கூறலாம். அருகில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அழைப்பேன் என்று சொல்லலாம். அங்கிருந்து வேகமாக ஓடிவிட பார்க்கலாம். ஏதேனும் ஒன்றை நீங்க என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க. அடுத்ததாக படித்து பழகுவோம் பகுதி. இதை நாம் படிக்கலாம். புதிர்கதைகள், புதிர்கதைகள், படக்கதைகள், படக்கதைகள், நண்பர்கள், நண்பர்கள், உருவங்கள், உருவங்கள், வண்ணப்பூக்கள், வண்ணப்பூக்கள், மேகங்கள், மேகங்கள். படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். புதிர்கதைகள், புதிர்கதைகள், ஆர்வம், ஆர்வம், நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள், இனிப்பு பண்டம், இனிப்பு பண்டம், பூச்செடிகள், பூச்செடிகள், திரைப்படம், திரைப்படம். பொருத்தமான குறியிடுவேன். சரி என்பதற்கு சரி என்கிற குறியும் தவறு என்பதற்கு தவறு என்கிற குறியையும் இடுவேன்.
ஜெரினுக்கு வம்பு பேச்சுகள் பிடிக்கும். வம்பு பேச்சுகள் ஜெரினுக்கு பிடிக்குமா? வம்பு பேச்சுகள் பிடிக்காது. ஆகவே இந்த வாக்கியம் தவறு. ஆதிக்கு திரைப்படங்கள் பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். சரியா தவறாது? சரிதான். ஆதிக்கு திரைப்படங்கள் பார்ப்பதில் ஆர்வம் இருக்கிறது, அது சரிதான். தமிழினி தயக்கமின்றி பேசுவாள். அது சரியானதா? ஆமா, தமிழினி தயக்கமின்றி பேசுவாள் என்பது சரியான சொற்றொடர் தான். ஜெரின், ஆதி, தமிழினி மூவரும் உடன் பிறந்தவர்கள். இது தவறு. அவர்கள் மூவருமே நண்பர்கள். அடுத்ததாக வாய்மொழியாக விடை தருவேன். வினாயன் 1. ஆதி, ஜெரின், தமிழினியிடம் உனக்கு பிடித்தவை என்னென்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஆதி நாய்க்குட்டி வளர்ப்பது பிடிக்கும். ஜெரின் நன்றாக படங்கள் வரைவது பிடிக்கும். தமிழினி புதிர்கதைகளை விரும்பி படிப்பது பிடிக்கும். அடுத்து விடை எழுதுவேன் பகுதி. வினாயன் 1. நண்பர்கள் மூவரில் உனக்கு பிடித்தவர் யார், ஏன்? நண்பர்கள் மூவரில் எனக்கு பிடித்தவர் தமிழினிதான். அவள் பயப்படாமல் தயக்கமின்றி தெளிவாக பேசுவாள் என்பதால் பிடிக்கும். எந்த புதிருக்கும் எளிதில் விடை சொல்லும் அறிவால் அவளை எனக்கு மிகவும் பிடிக்கும். தமிழினி இந்த புதிருக்கு விடை கண்டுபிடித்து விட்டாள். நீங்களும் கண்டுபிடித்து பொருத்துங்கள். இங்க 4 படங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று தொலைபேசி, இரண்டாவது பட்டாசு, மூன்றாவது ரயில் வண்டி, நான்காவது
ஒலி எழுப்பி சாதனம்.
முதலில் பார்க்கிறோம். இங்க சில ஓசைகளை கொடுத்திருக்கிறாங்க. என்ன மாதிரி சத்தம் வரும்? தட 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 தடன்னு எது போகும்? எது போகும் என்று கேட்டால் ரயில் தான் அவ்வாறு செல்லும். எது ஓசை எழுப்பும்? ட்ரிங் ட்ரிங் என்று தொலைபேசி தான் அவ்வாறு ஓசை எழுப்பும். அடுத்து பாம் பாம் என்று எது ஓசை தரும்? இந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பி. பட் பட் என்று எது சத்தம் வரும்? பட்டாசு வெடிக்கிற போது வரக்கூடிய சத்தம் பட் பட் என்று வரும்.
அடுத்த பகுதியை பார்க்கிறோம். எந்த எழுத்தை ஆதியிடம் கூறினாலும் உடனடியாக அந்த எழுத்தில் தொடங்கும் பல சொற்களை சொல்லிவிடுவான். நீங்களும் விளையாடி மகிழுங்கள். அவனிடம் க கூறிய உடனேயே அவன் சொன்னான், கண், கடல், கப்பல், கடை, கழுகு, கண்ணாடி, கரும்பு என்று நிறைய சொற்களை கூறிவிட்டான். எடுத்துக்காட்டிற்கு நாம வேற ஒரு எழுத்தை சொல்லலாம். ப. இந்த ப என்கிற எழுத்தை சொன்ன உடனேயே நம்ம என்னெல்லாம் எழுதலாம்? படம், பட்டம், படகு, பல், பகல் என்று நாம் இதுல நிறைய எழுதலாம். அது மாதிரி நீங்களும் எழுதி பழகலாம். இந்த பூனைகள் ஜெரின் வரைந்தவை. உங்களுக்கு பிடித்ததை நீங்களும் வரையுங்கள். நிறைய பூனை இருக்கு. இதுல நாம ஒரே ஒரு பூனை மட்டும் வரையலாம். இத்துடன் இப்பாடம் நிறைவடைகிறது. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.